அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்று கல்லுப்புடன் இந்த ஒரு பொருளை சேர்த்து வையுங்கள், பணம் மின்னல் வேகத்தில் சேரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி கல்லுப்புடன் என்ன ஒரு பொருளை நம்ம சேர்த்து வைக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இன்றைய தினம் வளர்பிறை வெள்ளிக்கிழமை. நம்ம வளர்பிறை வெள்ளிக்கிழமையில பணம் பெருகுவதற்கு பல பரிகாரங்கள், வழிபாடுகள் நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்றைய தினம் நம்மளுக்கு வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்று கல் உப்பு மகாலட்சுமியின் அம்சமாக பார்க்கப்படக்கூடியது. மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருளும் இந்த கல்லுப்பு தான் இல்லைங்களா? இந்த கல்லுப்புக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, இது தண்ணியிலேயே பிறந்து தண்ணியிலேயே கரைஞ்சிடும் இல்லைங்களா? அதனால இந்த கல்லுப்பை வச்சு நாம பணவரவிற்காக செய்யக்கூடிய பரிகாரங்கள் அனைத்துமே நம்மளுக்கு 2 மடங்கு அதிகப்படியான பலன்களை கொடுக்கக்கூடியது. நம்ம சாதாரணமாக சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த கல்லுப்பையை நம்ம எடுத்துக்கலாம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமைகள்ல சுக்கிரஹோரை நேரத்துல கல்லுப்பு வாங்குவது அப்படிங்கிறது செல்வச் செழிப்பை ஏற்படுத்தும். வாய்ப்பு இருக்கிற அனைவருமே இதை பயன்படுத்திக்கோங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே, அதுவும் தமிழ் மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமையில அந்த சுக்கிரஹோரை நேரத்துல கல்லுப்பு வாங்குவது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதையும் நீங்க ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்தது என்ன அப்படின்னா, பெரும்பாலும் தினம்தோறும் வழிபாடு செய்ய முடியாதவர்கள் கூட அந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல ரொம்ப எளிமையா ஒரு தீபம் ஏத்தியாவது வழிபாடுகளை செய்வீங்க. அப்படி நம்ம வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்பட வேண்டும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி தேவியாரை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் நம்மளுக்கு ஏற்படும். இதுல நம்மளுக்கு சமையலறையில் இருக்கக்கூடிய இந்த உப்பு அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமானது. நம்ம என்னதான் சமையல் ருசியாக செய்தாலும் அந்த உப்பு கொஞ்சம் கூடுதலாகவோ இல்லை கொஞ்சம் குறைவாகவோ நம்மளுக்கு போயிருச்சுன்னா அந்த உணவே சுவையாக இருக்காது. அதே மாதிரி தான் இந்த கல் உப்பு ஆன்மீகத்துல மிகப்பெரிய ஒரு இடத்தை பிடிச்சிருக்கு. அதிலேயும் பரிகாரத்திற்கும் தாந்திரிக முறைகளுக்கும் இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது பெரிதும் உதவக்கூடியது. அமாவாசை அன்று செய்யக்கூடிய அந்த கல்லுப்பு பரிகாரமாக இருந்தாலும் சரி, வளர்பிறை வெள்ளிக்கிழமையில பணவரவிற்குண்டான கல்லுப்பு பரிகாரமாக இருந்தாலும் சரி, இரண்டுமே அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. ஒரு 10 ரூபாய் செலவில்லாம நாம செய்யக்கூடிய இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. நிச்சயம் பண வரவுல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்க பார்க்கலாம். இன்று இரவு சுக்கிரஹோரை நேரத்துல இதை நீங்க செய்யணும். நீங்க இன்னைக்கு கல்லுப்பு வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. உங்க வீட்டுல சமையல் அறையில இருக்கக்கூடிய அந்த கல்லுப்பை எடுத்துக்கோங்க. கல்லுப்பு ஜாடி இருக்கும்ல, அந்த கல்லுப்பை எடுத்துக்கோங்க. எடுத்து ஆல்ரெடி நீங்கள் நிறைய வச்சிருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் தான் கம்மியாக இருக்குதுன்னா இந்த புதுசாக இன்னைக்கு வாங்கியிருக்கீங்க இல்லைங்களா, அந்த கல்லுப்பை கொஞ்சமாக நிரப்பிக்கோங்க. விரலி மஞ்சள், முகம் புரியாத விரலி மஞ்சள் வாங்கிக்கோங்க. அதில் 1 ரூபாய் நாணயம் சேர்த்து இது ரெண்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த உப்பு ஜாடியில் வச்சுட்டு அதுக்கு மேலே கல்லுப்பை கொட்டி நிரப்பிடுங்க. நிரப்பி கீழே வந்து அந்த கல்லுப்பு ஜாடியை நிறைய பேர் சும்மா ஸ்டாண்டில் அப்படியே உப்பு ஜாடியை வச்சுருப்பீங்க. ஸ்டாண்டு மேலே வைக்கிறது தவறே கிடையாதுங்க, நான் அது தப்பு சொல்ல வரல. ஸ்டாண்டு மேலே சின்னதாக உங்களுடைய உப்பு ஜாடிக்கு ஏற்ற மாதிரி கீழே ஒரு தட்டு வச்சு அதில் வந்து சோம்பு, பட்டை, கிராம்பு இதெல்லாம் போட்டு வச்சு அதுக்கு மேலே இந்த கல்லுப்பு ஜாடியை வைங்க. அந்த கல்லுப்பு ஜாடியில் ஒரு விரலி மஞ்சளும் 1 ரூபாய் நாணயம், இது இரண்டுமே வந்து மகாலட்சுமிக்கு உகந்த பொருள். இந்த ரெண்டு பொருளையும் உள்ளே வச்சு அதுக்கு மேலே உப்பை கொட்டி நிரப்பி வச்சிருங்க. இதை வந்து நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தும் பொழுது அந்த உப்பையே நீங்கள் எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். அந்த விரலி மஞ்சளும் நாணயங்களும் வெளியில தெரியாதவாறு மேலே மேலே கொஞ்சம் கம்மியாகும் பொழுதே நீங்கள் வந்து உப்பை வந்து நிறைச்சி வச்சுக்கோங்க. எந்த வீட்டில் உப்பு நிறைவாக இருக்கிறதோ அந்த வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்போ நம்ம வீட்டில் குறிப்பாக இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது நிரப்பி இருக்கணும். அதை வந்து எப்பவுமே முழுமையாக தீர்ந்து போன உடனே தான் நிறைய பேர் வந்து கல்லுப்பு வாங்குவாங்க. உப்பே அப்படியே தீர்ந்து போயிருக்கும். அடுத்து நம்ம போடுறதுக்கு அச்சோ இன்னைக்கு கல் உப்பு தீர்ந்து போச்சு இப்போ போய் வாங்குவோம் அப்படின்னு வாங்குவாங்க. அப்படி வாங்க வேண்டாம். கொஞ்சமாக இருக்கும் பொழுதே அந்த கல்லுப்பை வந்து குறையாமல் நிறைவாக பார்த்து கொள்வது அப்படிங்கிறது பொதுவாகவே நம்ம குடும்பத்துல செல்வ செழிப்பை ஏற்படுத்தக்கூடியது. இதுல இந்த 1 ரூபாய் நாணயத்தையும் விரலி மஞ்சளையும் சேர்த்து வைக்கும் பொழுது அந்த மகாலட்சுமியின் அருளோடு சேர்த்து அன்னபூரணி அருளும் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்ப வறுமை அப்படிங்கிறது வராது, அந்த இடத்தில் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். கல்லுப்புடன் இந்த ரெண்டு பொருளையும் சேர்த்து வச்சு பாருங்களேன், நிச்சயம் உங்களுக்கு அதி அற்புதமான பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி நம்ம வீட்டில் வந்து பணப்புழக்கம் அதிகரிக்கணும் அப்படின்னா ஒரு செம்புல இருக்கக்கூடிய கிளாஸு, பவுலு இல்லை ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இல்லை பல பஞ்ச பாத்திரமெல்லாம் ரொம்ப பழசாயிடுச்சுன்னா அதை வச்சுட்டு புதுசாக வாங்கியிருப்பீங்க, அந்த பழசு கூட இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து இந்த நீங்கள் இப்போ வச்சிருக்கிறீங்க இல்லைங்களா கல்லுப்பு ஜாடி, வச்சிருங்க.
அதுக்கு பக்கத்துல.
அதில் வந்து தினமும் நீங்கள் உங்கள் கையில் எவ்வளவு நாணயங்கள் இருக்குதோ, நீங்கள் ரூபாய் நோட்டுகளை போடாவிட்டாலும் நாணயங்களை போடுங்க. 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா அப்படின்னு உங்ககிட்ட வந்து எவ்வளவு சில்லற காசு இருக்குதோ, ஒரு நாளைக்கு 1 ரூபா தான் போட முடியுமா, போட்டுக்கிட்டே வாங்க. அந்த கிளாஸ் வந்து நிறையிற வரைக்கும் நீங்க வந்து அதுல வந்து நாணயங்களை சேர்த்துக்கிட்டே வாங்க. அது நிறைஞ்சதுக்கு அப்புறமாக உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, அம்மன் கோவிலா இருக்கலாம், சிவன் கோவிலா இருக்கலாம், முருகன் கோவிலா இருக்கலாம், விநாயகர் கோவிலா இருக்கலாம், தேவையான ஏதாவது பொருளை நீங்க வந்து அந்த காசுல வந்து நீங்க வாங்கி கொடுங்க. இப்போ ஒன்று சேர்ந்துருச்சு, நம்மளுக்கு ஒரு 200 ரூபாய் சேர்ந்துருக்குது அப்படின்னா மாலை வாங்கி கொடுக்கலாம். இல்லை அந்த கோயிலுக்கு என்னென்ன உங்க வச்சிருக்கிற பணத்துல வாங்கி கொடுக்க முடியும், எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம், நெய் வாங்கி கொடுக்கலாம், குங்குமம், வளையல், இந்த மாதிரி என்ன உங்களால் முடியுமோ, இல்லை நல்லா வசதியாக இருக்கிறோம் அதில் மேற்கொண்டு காசு போட்டு அம்மன் கோவிலாக இருந்தால் புடவை கூட நீங்கள் வாங்கி சாத்தி பாருங்களேன். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது வந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே கஷ்டம், வறுமையை, தரித்திர நிலைகள் வரவே வராது. இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த கல்லுப்பு பக்கத்தில் ஒரு செம்பிலால் ஆன, அது வந்து பித்தளை கிளாஸ் வைக்கலாமா, சில்வர் பிளாஸ்டிக் வைக்கலாமான்னு கேட்பீங்க. அப்படி வைக்கக்கூடாது. செம்பினால் ஆகக்கூடிய ஒரு பவுலு இல்லைன்னா கிளாஸ், இது எது வேணாலும் பயன்படுத்திக்கோங்க. இதை ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே வாங்க. இதை பெண்கள் வந்து தினமும் நம்ம காலையில் எந்திரிச்ச உடனே சமையல் செய்ய போகிறோம். அப்படி நீங்கள் உங்களுக்கு அன்னைக்கு எவ்வளவு காசு இருக்குதோ, ஒரு 2 ரூபா தான் இருக்குது, ஒரு 5 ரூபா தான் இருக்குது, அதை போட்டுக்கிட்டே வாங்க. அந்த கிளாஸ் நிறைஞ்ச உடனே அதை மாதிரி கோயிலுக்கு தேவையான பொருட்களை வந்து நீங்கள் வாங்கி கொடுத்து பாருங்க. கண்டிப்பாக அற்புதமான மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நம்ம வீட்டில் எப்பவுமே நான் சொல்வது, பெண்கள் வெள்ளிக்கிழமையாவது கண்டிப்பாக வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அதை கட்டாயம் நீங்கள் ஒரு வழக்கமாக வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் நம்ம அதுக்கு ஒதுக்கி ரொம்ப எளிமையாக, வழிபாடுனா ரொம்ப பெருசாக நம்ம செய்யணும் அப்படின்னு நான் சொல்ல வர்றேன். ரொம்ப எளிமையாக ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சுக்கோங்க. வீடு பூரா சாம்பிராணி புகை போடுங்க. தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டி மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டராக கூட இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு அது வந்து கை மேலே பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி.